அவர் யாரோட கை கோத்துள்ளார்? ஆசிம் முனீர் கை கோத்திருப்பது லஷ்கர் தொய்பா, ஜெய்ஷே முகமது போன்ற தீவிரவாத அமைப்புகளுடன். ரெண்டுமே நாணயத்தின் இரு பக்கங்கள் தான் நமக்கு இந்த பக்கமா அந்த பக்கம் இருக்கு. அதனாலதான் சிலிகுரி காரிடாரை நம்ம ராணுவத்தை கூச்சிக்கிட்டே வரோம்.
இந்த மாதிரி விஷயங்கள்லாம் டேரிஃபே வேண்டான்ற மாதிரி இறங்கி வந்துட்டாரே சார், என்ன பயந்துட்டாரா என்ன அவரு?
இல்ல, அவரால் தாக்கு பிடிக்க முடியல. உலகத்தின் மிகப்பெரிய வளரும் பொருளாதாரமான India வை எதிர்த்து எத்தனை நாள் போராட முடியும் என்பது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. America லேயே கேட்பான் இல்ல, ஏய் சண்டைக்காக தானே டேரிஃப் போட்டேன், சண்டை நிக்க போகுது, இப்ப எதுக்கு டேரிஃப்?
இப்போ நம்ம ஷேக் ஹசீனா ஆல்ரெடி வந்து தூக்கு தண்டனை கொடுத்துட்டாங்க சார். இப்போ திடீர்னு ஏதோ 16 வருஷமோ 21 வருஷமோ வந்து அவங்க ஜெயில் தண்டனை அனுபவிக்கணுன்ற மாதிரி கொடுத்துருக்காங்களே சார். சார் ஏற்கனவே தூக்கு தண்டனை, இதுக்கப்புறம் என்ன மேற்கொண்டு தண்டனைலாம் கொடுத்துருக்காங்க, என்ன விஷயம் சார் அதுல?
அது வேற கேஸ், இது வேற கேஸ்.
ஓ.
இன் ஆப்சன்ஷியா அவங்க கொடுத்துக்கிட்டே போறாங்க. அதாவது அவங்க போகாமலேயே அவங்களுக்கு யாருமே வந்து ஒழுங்கா அவர்களின் தரப்பில் எடுத்து வைக்க விடாமல் அவர்களுக்கு தண்டனை வழங்கி கொண்டே இருக்கிறார்கள்.
ம்.
இது எதற்குடான்னா அந்த கட்சியை வந்து பிப்ரவரி மாசம், ஏன்னா காப்பி புக் எங்க இருந்து காப்பி அடிக்கிறாங்கடான்னா அது பாகிஸ்தானின் மிச்சமும் சொச்சமும் தானே இன்னைக்கு இருக்கக்கூடிய பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய ஆளும் தலைவரான மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட, இங்க ஆசிம் முனீர் அங்க தேர்ந்தெடுக்கல, இங்க யூனிஸையும் தேர்ந்தெடுக்கல, திணிக்கப்பட்ட தலைவர் தானே யூனிஸ்.
ஆமா.
அவர் யாரோட கை கோத்துள்ளார்? ஆசிம் முனீர் கை கோத்திருப்பது லஷ்கர் தொய்பா, ஜெய்ஷே முகமது போன்ற தீவிரவாத அமைப்புகளுடன். யூனிஸ் கை கோத்துள்ளது ஹிஸ்புத் தெஹ்ரீர், ஜமாத்தே இஸ்லாமி என்ற அடிப்படைவாத தீவிரவாத அமைப்புகளுடன். ரெண்டுமே நாணயத்தின் இரு பக்கங்கள் தான் நமக்கு இந்த பக்கமா அந்த பக்கம் இருக்கு. அதனாலதான் சிலிகுரி காரிடாரை நம்ம ராணுவத்தை கூச்சிக்கிட்டே வரோம். அங்க பிப்ரவரி மாசம் தேர்தல் நடக்கிறதுக்கு முன்னாடி ஷேக் ஹசீனாவின் அவாமி லீக் வந்து முழுமையாக பங்கேற்க கூடாது, அந்த கட்சியின் அங்கீகாரம் ஏற்கனவே பறிக்கப்பட்டுள்ளது. ஆனால் அந்த கட்சி எந்த காரணத்தினாலும் அந்த கட்சிக்கு வந்து ஒரு அவங்க தனிச்சு கூட போட்டி எடுக்க கூடாது என்ற ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்ததான் இது மாதிரி வர்டிக்டை கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த நீதிமன்றமானது கிரிமினல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் அப்படின்றது வந்து நிறுவப்பட்டதே ஷேக் ஹசீனா காலத்தில் தான். எதற்காக? இது போன்ற போர் குற்றவாளிகள் அன்று பங்களாதேஷி மக்களை பாகிஸ்தானுடன் துணை சென்று கொன்ற போர் குற்றவாளிகளை தண்டிப்பதற்காக ஏற்படுத்தப்பட்டதுதான் இந்த நீதிமன்றங்கள். அந்த நீதிமன்றங்கள் இன்று எதிர்மறையாக நேரெதிராக ஷேக் ஹசீனாக்கு எதிராக வேலை செய்கின்றன. ஸோ இதெல்லாம் வந்து இது வந்து ஒரு ப்ரெஷர் டாக்டிக்ஸ். யூனிஸ் கேட்ட உடனே இல்ல பங்களாதேஷ் கேட்ட உடனே இந்தா வச்சுக்கோ, இதெல்லாம் கேக்கா பிஸ்கெட்டா வச்சுக்கோ சாப்பிடுன்னு சொல்றதுக்கு.
அவர் இந்தியாவில் இருக்கிறார். இந்திய அரசாங்கம் அவரை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறது. பிப்ரவரியில் தேர்தல் நடக்கும். அதற்கப்புறம் யூனிஸின் போக்கும் நிலைமையும் கவலைக்கிடமாக மாறக்கூடும். அதுக்கப்புறம் என்ன நடக்குதோ அதை பொறுத்து தான் ஷேக் ஹசீனா பங்களாதேஷ் திரும்புவாரா இல்லை அவரின் அரசியல் இந்தியாவில் இருந்தே நடத்துவாரா என்பதை நாம் கண்காணிக்க வேண்டும். ஆனால் அதற்கு முன் பங்களாதேஷுக்கு கொடுக்க வேண்டிய சில விஷயங்களை India கொடுக்க ஆரம்பிக்கும்.
ம்.
ஆல்ரெடி கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். அதுல ஒரு பகுதி தான் டெரன்ஸ் ஜாக்சன் அந்த திட்டம் தீட்டியது, பங்களாதேஷ்ல டர்க்கியோட உளவு ஸ்தாபனம் வேலை பார்ப்பது, பாகிஸ்தானின் உளவாளிகள் கொல்லப்பட்டது, டர்க்கி உளவாளிகள் கொல்லப்பட்டது, இதெல்லாம் வந்து சில விஷயங்கள் நடந்தது. இது யார் பண்ணா, எப்படி பண்ணா, எதுக்கு பண்ணான்றதுக்குள்ள நான் போக விரும்பல. ஆனா ஏதோ நடந்துருச்சு. தற்செயலா நடந்ததோ, இல்ல ஹேண்ட் ஆஃப் காட் அப்படின்வாங்க அதால் நடந்ததோ, இல்ல யாரால் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல முடியாது. ஒருவேளை Russia வால் நடந்திருக்கலாம், அல்லது சைனாவால் நடந்திருக்கலாம், இல்ல மற்ற நாடுகள், பங்களாதேஷுக்கு அண்டை நாடாக இருக்கக்கூடிய சில நாடுகளால் நடந்திருக்கலாம், பல நாடுகளால் நடந்திருக்கலாம். எந்த நாடுன்னு நான் குறிப்பிட்டு சொல்ல விரும்பல. மொத்தத்துல பங்களாதேஷ்ல இன்னைக்கு இருக்கிற நிலைமை என்னன்னா, பல நாடுகளின் உளவு ஸ்தாபனங்கள் இடையே ஒரு போர் நடந்து கொண்டிருக்கிறது, போர் சூழல் முன்றுள்ளது. இதை பங்களாதேஷ்க்கே புரியல எப்படி கட்டுப்படுத்தணும்னு சொல்லிட்டு. இதுக்குள்ள கண்ணு மூடி கண்ணு சிமிட்டுறதுக்குள்ள டிசம்பர் வந்துருச்சு, ஜனவரி வந்துருச்சு, ஜனவரி பிப்ரவரி எலெக்ஷன் சீசன். அதுக்கப்புறம் யூனிஸ் வந்து மீன் குழம்பும் சாப்பாடும் சாப்பிட்டு நல்ல 11 மணிக்கு 12 மணி வரைக்கும் தூங்கி ஏந்திரிச்சு அவரா வந்து வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிக்கிட்டு எத்தனை நாள் இருப்பாருன்னு பார்க்கலாம்.
ஓகே சார், அடுத்ததா பார்த்தா நம்ம Trump அவர்கள் இப்போ வந்து டாரிஃப் பிரச்சனையில வந்து திடீர்னு அந்த டீ, காஃபி, ஸ்பைசஸ் இந்த மாதிரி விஷயங்கள டாரிஃபே வேண்டான்ற மாதிரி இறங்கி வந்துட்டாரே சார். என்ன பயந்துட்டாரா என்ன அவரு?
இல்ல, அவரால் தாக்கு பிடிக்க முடியல. அமெரிக்க பொருளாதாரம் மிகப்பெரிய சரிவை சந்தித்துள்ளது. இந்தியாவோட மார்க்கெட்டை வந்து பகச்சிக்க முடியாது. ரெண்டாவது, சைனா வந்து அவர்களோட பொருட்களை வந்து சைனாக்கும் America வுக்கும் பேரலா இன்னொரு போர் நடந்துட்டு இருக்கு, இந்த டாரிஃப் போர் நடந்துட்டு இருக்கு.
ஓ. ம்.
ஸோ சைனா என்ன பண்றான், America வுக்கு அனுப்ப வேண்டிய பொருள் எல்லாம் மற்ற நாட்டுக்கு அனுப்பிட்டு இருக்கு. ஒண்ணு.
ம்.
ரெண்டாவது, India ல வந்து அக்ரஸிவா உள்நாட்டு உற்பத்தியை வந்து அதிகப்படுத்திட்டு இருக்கு. ஜிஎஸ்டி குறைச்சது வந்து Trump உக்கு பேரடியா வந்து மாறி இருக்கு. இப்போ ஜிஎஸ்டி குறைஞ்சிருச்சு பாத்தீங்களா, எல்லா பொருள் மேல ஜிஎஸ்டி குறைஞ்சது வந்து அது பேரிடியா மாறி இருக்கு.
ஆமா.
அது நேரடியாக இந்திய பொருளாதாரத்துக்கு பிளஸ் ஆக மாறி இருக்கு. இன்னும் சொல்ல போனா Trump வந்து ரெண்டு விஷயங்களை வந்து இப்போ நடந்தது Trump அரசாங்கத்துக்கும் இந்திய அரசாங்கத்துக்கும் நடுவுல. அது என்னன்னா, ராணுவ ஒப்பந்தம் நம்ம கையெழுத்துட்டோம்.
ரெண்டாவது, 10% வரை சமையல் எரிவாயு America விடம், இன்று 1% தான் வாங்கிட்டு இருக்கோம், அது 10% வரை சமையல் எரிவாயு America விடமிருந்து வாங்குவோம் என்று சொன்னோம். நெக்ஸ்ட் கட்ட பேச்சுவார்த்தைகள் ட்ரேடு சம்பந்தப்பட்டு, அதாவது வர்த்தகம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள்ல பல கட்ட பேச்சுவார்த்தைகள் நடந்து அது கிட்டத்தட்ட நின்று போன தருவாயில இப்போ America வை ஒரு படி இறங்கி வந்து ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ல இருந்து, இராணுவத்தில இருந்து, எனர்ஜி செக்யூரிட்டி அதாவது எண்ணெய் மத்த இதுல இருந்து எல்லாத்துலயும் வந்து அவங்க கொஞ்சம் India வுக்கு சலுகைகள் கொடுப்பதற்கும் வரியை குறைப்பதற்கும் 15ல இருந்து 17% குறைப்பதற்கு அவர்கள் அதாவது முதல் முறை அதை பற்றி பேசியுள்ளார்கள். அது வந்துருச்சா, அது அமலுக்கு வந்துருச்சான்னு கேட்டா இல்ல, இது வரைக்கும் குறைக்கலாம், 15 இல்ல 17%க்குள்ள இதை எடுத்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா America வோட இயல்பான ஒரு தன்மை என்னடான்னா, மிஞ்சி நம்ம நின்னு போராடணும்டான்னா இவங்கிட்ட ஏன்டா பிரச்சனையை வச்சுக்கிறதுன்னு சரண்டர் ஆயிடுவான்.
ம்.
முதலே ஐயா சாமின்னா ஏறி மிதிப்பான், மிஞ்சினால் கெஞ்சுவார், கெஞ்சினால் மிஞ்சுவார். இதுதான் America வோட சர்வதேச அரசியல். அதற்கு அந்த நம்ம மிஞ்சறதுக்கு உள்நாட்டு கட்டமைப்பு சீரா இருக்கணும், அரசியல் கட்டமைப்பு சீரா இருக்கணும், பொருளாதார கட்டமைப்பு திறன்பட இயங்கணும், இராணுவ ரீதியில குறிப்பிட்டு உளவு அமைப்பு என்பது சரியா வேலை பார்க்கணும். இதெல்லாம் India ல இப்ப வரைக்கும் ஓரளவுக்கு சீராக இருப்பதால் தான், கிட்டத்தட்ட 75-80% சீராக இருப்பதால் தான் America ஒரு படி இறங்கி வந்துள்ளது. 15ல இருந்து 17% போனா நம்ம வந்து பெருசா வேண்டிய அவசியம் இல்லை. இன்னொரு விஷயம் சொல்லிக்க விரும்புறேன். 2026ல யூஎஸ்ல மிட் டேர்ம் எலெக்ஷன்ஸ் வருது, செனேட்டுக்கும் Congress க்கும். அதுல Trump அடி வாங்கினாருன்னா Trump ஓட செயல்பாடுகள் முடக்கப்படும். நினைச்சப்பெல்லாம் புது பென்ல சைன் போட முடியாது, நான் சைன் போட்டேன் அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ அது முடக்கப்படும். ரெண்டாவது வந்து ஹை டேரிஃபும் ஹையர் இதெல்லாம் இதனால என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய நடுத்தர மக்களுக்கு வந்து இதால பெரிய அளவு பண சேதம், அதாவது அவங்களுக்கு அவங்களோட காசு அதிக செலவு பண்ண வேண்டியதா இருக்கு. America க்குள்ள உள்நாட்டு இன்ஃபிளேஷன் சொல்லுவோம் பாத்தீங்களா, பண வீக்கம் அதிகமாயிட்டே போகுது, வேலையில்லா திண்டாட்டம் அதிகமாயிட்டே போகுது.
ம்.
சில மாதங்கள் முன்ன, ஒரு மாதம் முன்னாடி கிட்டத்தட்ட America அரசாங்க ஊழியர்களுக்கே சம்பளம் கொடுக்காத ஒரு நிலை ஏற்பட்டு, America வோட பொருளாதார வீழ்ச்சி என்பது ஒரு நிரந்தரமான வீழ்ச்சியை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட இன்னொரு டிப்ரெஷன் வரக்கூடிய ஒரு சூழல் America வில ஏற்பட்டிருக்கு. இந்த சூழல்ல உலகத்தின் மிகப்பெரிய வளரும் பொருளாதாரமான India வை எதிர்த்து எத்தனை நாள் போராட முடியும் என்பது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா Russia யுக்ரைன் போர் முடிவுக்கு வரும் தருவாயை எட்டி விட்டது.
ம்.
இதற்கு அப்புறம் India மேல தடைகளை நீடிப்பதற்கு Trump புக்கு என்ன ஒரு முகாந்திரம் இருக்கிறது? தேவை என்ன இருக்கிறது? America லேயே கேட்பான் இல்ல, ஏய் சண்டைக்காக தானே டேரிஃப் போட்டேன், சண்டை நிக்க போகுது, இப்ப எதுக்கு டேரிஃப்? எல்லாரு கூடயும் நீ புது வம்ப வலிக்கிறதுக்கு Russia வை கை காட்டிட்டு இருந்தியா? இப்ப Russia சண்டை நிறுத்திடுச்சு, இப்ப யாரு கூட வம்பு வலிக்கிறதுக்கு இதெல்லாம் பண்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க இல்ல, அமெரிக்க மக்களை கேட்பாங்க இல்ல.
ம்.
அவங்களோட மருந்துகளோட விலை தானே அதிகமா இருக்கு, அவங்களோட உற்பத்தி குறிப்பிட்டு சொல்லணும்னா அவங்க அழுத்தம் கொடுக்கறது எது மேலன்னா genetically modified soya beans, genetically modified agriculture products, plus ball, dairy products, non vegetarian dairy products.
ஆ.
இதை வந்து India வந்து என்றும் ஒத்துக்கொள்ள மாட்டாது, India ஒத்துக்காதுன்னு அவங்களுக்கு புரிஞ்சு போச்சு. சரி, எதெல்லாம் ஒத்துக்க மாட்டாங்களோ அதை கொஞ்சம் தொலைவா வச்சுட்டு தள்ளி வச்சுட்டு எதை வந்து நம்மளால பேசி தீர்த்துக்க முடியுமோ முதல்ல அதை அணுகலாம்னு சொல்லி பார்த்தாங்க. அதுல முதல் கட்டமா நம்மளும் அவங்களும் சைன் பண்ண ட்ரேட் டீல்
ம்.
எது மேல, டிஃபென்ஸ் டீல்ஸ் வந்து ராஜ்நாத் சிங்கும் America வோட டிஃபென்ஸ் மினிஸ்டரும் அதாவது டிஃபென்ஸ் செக்ரட்டரியும் சைன் பண்ணாங்க. அடுத்த கட்டமா நம்ம அவங்க கிட்ட இருந்து வாங்கக்கூடிய இது எரிவாயு, இன்னும் சொல்ல போனா சமையல் எரிவாயு, அது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் மெர்ச்சன்டைஸ் 15% வந்து செப்டம்பர்ல விழுந்துட்டு இருந்திருக்கு. மெர்ச்சன்டைஸ் எல்லாம் நம்ம பண்ணக்கூடிய பொருட்கள் இருக்கு பாத்தீங்களா, அந்த மெர்ச்சன்டைஸ் வந்து 15% விழுந்துருக்கு ஜூலை 2025ல இருந்து. அதே இப்போ வந்து காட்டன் கார்மெண்ட்ஸு, மற்ற ஃபேப்ரிக்ஸ் எல்லாம், ஏன்னா ஒரு பக்கம் பங்களாதேஷ் வேற அடி வாங்கியிருக்கு, சைனா கிட்ட இருந்து வாங்க முடியாது, இதனால India கிட்ட இருந்து வாங்குறது வந்து வளர்ந்துருக்கு.
ம்.
ஸோ India வோட டோட்டல் மெர்ச்சன்டைஸ் எக்ஸ்போர்ட் ஏப்ரல்ல இருந்து செப்டம்பர் வாக்கு வரைக்கும் 2.9% அதிகரிச்சிருக்கு. போன வருடத்துக்கு இதே காலகட்டத்தில் 211 14 பில்லியனா இருந்த மெர்ச்சன்டைஸ் இன்னைக்கு கிட்டத்தட்ட 220 பில்லியனாக வளர்ந்துள்ளது. ஸோ அதுல யூஎஸ்க்கு நம்ம அனுப்புற இது வந்து 13%. நான் ஓவரால சொன்னது வந்து 220 பில்லியன் வளர்ந்துள்ளது. இதுல யூஎஸ்க்கு அனுப்புறது மாத்திரமே 45 பில்லியன் அனுப்பிச்சிட்டு இருக்கோம்.
பா.
அது வளர்ந்திருக்கிறது. இது வந்து இயர் ஆன் இயர் குரோத் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அதிகரித்த வண்ணம் இருக்கிறதை தவிர்த்து குறைந்த வண்ணம் இல்லை. 12% போன வருஷத்துக்கு இந்த வருஷத்துக்கும் வளர்ச்சி அதிகரிச்சிருக்கு யூஎஸ்க்கு அனுப்புற பொருட்கள். ஸோ இதனால நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் தெரிய வர்றது என்னடான்னா, யூஎஸும் India வுக்கும் ஏற்படக்கூடிய ஒப்பந்தங்கள் வந்து யூஎஸோட கட்டாயமா மாறிட்டு இருக்கு.
ம்.
ரெண்டாவது, பிரதமரை மிரட்டினாலோ உருட்டினாலோ இவர் அடிபணி மாட்டார், அப்படிப்பட்ட பிரதமர் இவர் அல்ல அப்படின்னு சொல்லிட்டு Trump புரிஞ்சுக்கிட்டார். அதற்கப்புறம் தான் ரெண்டாவது, அவர் உலகத்தில் எல்லா நாடுகளிலிருந்தும் அவர் பிரச்சனை உருவாக்குவதும், அவர் உள்நாட்டிலேயே அவருக்கு எதிராக பல லட்சம் பேர் திரண்டு போராட்டங்களில் ஈடுபடுவதும், America விலேயே உள்நாட்டு அமைதி எங்கே கேள்விக்குறியாகிவிடுமோ, பண வீக்கம் அதிகமாயிடுமோ என்ற ஒரு காலகட்டம் எட்டிவிட்டதால் America வின் பொருளாதாரத்தை சீர்படுத்துவதுதான் தலையாய கடமையாக இன்று Trump பார்க்கிறார்.
ஓகே.
அதற்கு இந்த வரிப்போர் ஒரு வழி அல்ல. அதுவும் குறிப்பிட்டு India வுடன் வரிப்போர் போட்டால் India வந்து வாங்கும் தன்மை கொண்ட நாடு. பொருளை யார் பண்ணாலும் வாங்கக்கூடியவன் யாரோ அவன் தான் கிங்கு.
ம்.
ஸோ அதை நம்ம வந்து பழச்சிக்கிட்டோம்னா நம்ம பொருள் வந்து வியாபாரம் ஆகாது. உங்க மைக்கோ இல்லை நான் பேசுறதோ எதுவா இருந்தாலும் இதை வியாபாரம் பண்ணாதான். கடையில நான் பாட்டுக்கு தேக்கி வச்சுக்கிட்டா கடையை நாளைக்கு இழுத்து சாத்திட்டு போக வேண்டியதுதான்.
ம்.
இப்ப America வோட நிலைமை அது மாதிரிதான் இருக்கு. ரெண்டாவது, ஜியோ பொலிட்டிக்கல் ட்ரெண்ட்ஸ் வந்து என்ன காட்டுதுறான்னா, India வோட வளர்ச்சி விகிதம் ஸ்டாண்டர்டா 6.7%, 6-7% வரைக்கும் நின்னுடும், குறையாது அப்படின்னு சொல்லிட்டு தான் காட்டுது, சஸ்டெயின் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா சார்.
இதே மற்ற எல்லா நாடுகள், சைனா உட்பட எல்லா நாடுகளுமே 4% வளரும். America 1.5ல இருந்து 2% தான் வளரக்கூடும். மற்ற ஐரோப்பிய நாடுகள் 1%, ஏன் 0% கூட வளரக்கூடும்னு சொல்றாங்க. சில நாடுகள் மைனஸ்ல காட்டுது. ஸோ வளர்ச்சி விகிதம் எல்லா நாடுகளும் பாதிக்கப்பட்ட சூழ்நிலை, விசா சம்பந்தப்பட்டு இங்க இருந்து போகக்கூடிய சர்வீஸ் செக்டார் பேஸ்ட் எம்ப்ளாயீஸ், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இங்க இருந்து போகக்கூடிய டாக்டர்கள், இன்ஜினியர்களை வேணாம்னு சொன்னா அங்க America ல படிக்கிறவனே இல்லை.
ஆமாங்க.
யாரை வச்சு வேலை வாங்குவீங்க? பாகிஸ்தான்காரனை வச்சா? ஏன்னா ஆசிம் முனீர் அவருக்கு நல்ல நண்பர் இல்லையா,
ம்.
அவரை வச்சு என்ன வேலை வாங்குவோம்? ஸோ இது மாதிரி சூழ்நிலை இருக்கும்போது டெக்னிக்கலி குவாலிஃபைடு பீப்புள் இல்லாத சூழ்நிலை வரும்போது அப்ப America யாரை நம்புறது? ரெண்டாவது, பார்மசூட்டிக்கல் இண்டஸ்ட்ரி, அவர்களுக்கு மருந்து வந்து கிட்டத்தட்ட 33% America வோட நடுத்தர வர்க்கம், America ல இருக்கக்கூடிய மொத்த பாப்புலேஷன்ல 33% போற மருந்துகள்ல India வோட மருந்துகள் தான் அதிகம் உபயோகப்படுகிறது. குறிப்பிட்டு ஜென்ரிக் ட்ரக்ஸ் அப்படின்வாங்க. இதெல்லாம் India ல இருந்து சீப்பா போற ட்ரக்ஸ். America ல அதே ட்ரக் வாங்க போனா 100 ரூபா, ஒண்ணும் இல்லை, இப்போ நம்ம பேன் 40ன்னு ஒரு டேப்லெட் போடுறோம். அதை வந்து நீங்க நார்மல் மெடிக்கல் ஷாப்ல போய் வாங்குனீங்கன்னா 100 ரூபா 115 ரூபா என்ன வரும் அது. அதே நீங்க வந்து மக்கள் மருந்தகத்துல போனீங்கன்னா 10 ரூபா. எவ்வளவு வித்தியாசம் இருக்கு பாருங்க. இது மாதிரிதான் அமெரிக்கன்ஸுக்கு வந்து இந்தியன் ட்ரக் வந்து கம்பேரிட்டிவ்லி அவங்க நாட்டுல உற்பத்தி பண்ற ட்ரக்கோட சீப்பு. இது மேலெல்லாம் வரி போட்டாலோ இல்லை India அதை அனுப்புவதை சற்றே தாமதப்படுத்தினாலோ, அது மேல வரி வந்து பெருசா போடல, ஆனா தாமதப்படுத்தினாலோ இதன் இழப்பு America மீது தான் இருக்கும், அமெரிக்க மக்கள் மீது இருக்கும்.
ம்.
ட்ரம்புக்கு வரப்போற தேர்தலில் பின்னடைவு வரும். அந்த தேர்தல் பின்னடைவை தவிர்க்க வேண்டும் என்றால் India வோடு ஒரு ஒப்பந்தம் வந்து கையெழுத்து போட வேண்டியது அவரின் கட்டாயம்.
Okay sir.
அப்படி அந்த ஒப்பந்தமானது முடிவு பெறவில்லை என்றால் அடுத்த கட்ட நடவடிக்கையாக India என்ன எடுக்கக்கூடும் என்றால் இன்னும் GST மற்ற விஷயங்களை இன்னும் வந்து குறைக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் ஏற்படும். அப்போ உள்நாட்டு உற்பத்தியை இன்னும் அதிகரித்து அக்ரஸிவ் பாலிசி மேக்கிங் தேவை. இங்கே உள்நாட்டு உற்பத்தியை திறன்பட சீர்பட கட்டமைப்புகளை அமைக்க வேண்டியது இந்திய அரசாங்கத்தின் கடமையாக இருக்கும். பியூரோக்ராட்டிக் ரெட் டேப்பிசம் அப்படின்வாங்க, எல்லாத்துக்கும் லைசன்ஸ் வாங்குறது, இதெல்லாம் வந்து குறையும். இதனால அரசாங்க அதிகாரிகளின் தலையீடு குறையும், முதலீட்டாளர்கள் எளிதாக இதில் பணம் போட முடியும், மக்களுக்கு பொருட்களின் விலை மிகப்பெரிய அளவில் குறையும், அதனால் மக்கள் பொருட்களை வாங்குவது அதிகரிக்கும்.
Okay sir.
So எப்படி போனாலும் India வுக்கு வந்து ஒரு விதத்துல லாபம் தான்.
Okay sir. அதே மாதிரி கடைசியா ஒரே ஒரு கொஸ்டின் சார்.
பொறுத்திருந்து பார்ப்போம்.
நீங்க வந்து Trump அவர்கள் Modi அவர்கள் வந்து இந்த அளவுக்கு டேரிஃப் வரும் அப்படி வரும் அப்படின்ட்டு, ஆனா ரெண்டு பேரும் சந்திச்சுக்கவே மாட்டேங்கிறாங்களே சார். Trump அவர்கள் எங்க போறாரோ Modi அங்க போக மாட்டேங்கிறாரு, Modi அவர்கள் எங்க போறாரோ Trump அங்க வர மாட்டேங்கிறாரு. எதனால சார் இந்த மாதிரி கான்ட்ரடிக்ஷன் ஆகுது அவங்களுக்கு? ஏன்னா இப்ப ரீசெண்டா G20 மாநாடு போயிருந்தாரு, ஆனா Trump அவர்கள் அந்த ரீசன் இந்த ரீசன் சொல்லி நான்லாம் வர முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. அதே மாதிரி போன தடவை வந்து Modi அவர்கள் வந்து நான் வர மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போகல. ஸோ எப்பதான் அவங்க மீட் பண்ணிக்குவாங்க?
இல்ல, எனக்கு தெரிஞ்சு கனடாக்கு போகும்போது Trump வந்து ஒரு பிரச்சனையால் அவர் நாடு திரும்ப வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்பட்டது.
ம்.
G7 மாநாடு நடந்தப்போ, G6 நடந்தப்போ, அதே வந்து பாலியில மாநாடு நடந்தப்போ வந்து பிரதமர் வந்து டெலிகான்பரன்சிங் மூலமாக பேசினார்.
ஆமா சார். ஆன்லைன்ல போனார். ஆ.
அப்போ அவர் வந்து ஆன்லைன்ல பேசும்போது எல்லாரும் Trump வந்ததை பெருசா பேசல, பிரதமர் பேசுவாரா பேச மாட்டாருன்றதுதான் உலக அளவில் பேசப்பட்ட ஒரு விஷயம். அதை பிரதமர் வந்து யார் பாஸ் அப்படின்னு சொல்லி ப்ரூவ் பண்ணிட்டாரு. இப்போ Trump வந்து சவுத் ஆப்பிரிக்காவோட ஜனாதிபதி வெள்ளை மாளிகைக்கு சென்ற போது அவரை தரைக்குறைவாகவும் சரியாக நடத்தவில்லை என்பது மிகப்பெரிய குற்றச்சாட்டாக வைக்கப்பட்டது.
ம்.
சவுத் ஆப்பிரிக்காவில் இருக்கும் மக்களுக்கே அது வந்து மிகப்பெரிய அதிருப்தி ஏற்படுத்தியது. இப்பொழுது எந்த ஒரு அங்கீகாரத்துடன் ட்ரம்பால் திரும்ப சவுத் ஆப்பிரிக்காவுக்கு செல்ல முடியும்? அங்க சவுத் ஆப்பிரிக்கா எப்படி ட்ரம்பை வந்து ரிசீவ் பண்ணுவாங்க, அதாவது அவரை எப்படி வரவேற்பார்கள், இதெல்லாம் ட்ரம்ப்புக்கு இருந்த பிரச்சனைகள். ஒரு சின்ன பயம்தான், நான் America வோட பிரசிடென்ட் இருந்துட்டு போ, ஆனா என் நாட்டுக்கு வந்திருந்தேன்னா எல்லா நாட்டிலையும் வந்து அதே இது வந்து பண்ண முடியாது.
ம்.
ஸோ சம்டைம்ஸ் அவர் வந்து ராஜாங்க ரீதியில் ஒரு நாட்டின் தலைவராக அவர் செயல்படுகிறாரா என்பதை வந்து அந்த நாட்டு மக்களே கேள்வி எழுப்புகிறார்கள். யார்? அமெரிக்க மக்களே. ஏன்னா அவர் அமெரிக்க மக்கள் வந்து போராட்டத்தில் ஈடுபடும் போது கழிவு நீரை அவர்கள் மீது பீச்சி அடிப்பது போல் ஏஐல போட்டு விட்டாரு, ஒரு வீடியோ போட்டு விட்டார்.
ம்.
ஸோ இவர் வந்து மத்தவங்க வந்து டெட் எக்கானமின்றது, அவங்க மக்களையே கேலி பண்றது, மற்ற நாட்டு தலைவர்களை வந்து தரைக்குறைவாக பேசுவது, இது ஒரு இயல்பாக ஒரு ஜனாதிபதிக்கு இருக்க வேண்டிய அந்த தன்மையை இழந்துவிட்டு Trump இருப்பதால் அவர் மற்ற நாடுகளுக்கு சென்றால் அவர்களுக்கு அங்கீகாரம் கிடைக்குமா கிடைக்காதான்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி எழுகிறது. இதே சமயத்தில் இன்னொன்னு சொல்லிக்க விரும்புறேன். லண்டன் சென்றார் ரீசெண்டா. அங்க மன்னர் வந்து மன்னரை பின்னாடி நடக்க விட்டு இவர் முன்னாடி நடந்து போறார், சார்ல்ஸ்.
ம்.
அதாவது புரோட்டோகால் கூட, அதாவது புரோட்டோகால்னா
ஆமா.
சம்பிரதாயங்களையும் நடைமுறைகளையும் அவருக்கு எப்படி பின்பற்றணும்னு கூட அவருக்கு புரிதல் இல்லையோ என்ற ஒரு கேள்வி எழுகிறது. இதெல்லாம் கருத்தில் கொண்டு போய் Trump அவர்கள் வந்திருந்தால் அவருக்கு என்ன மாதிரியான ஒரு வரவேற்பும் என்ன மாதிரியான ஒரு அங்கீகாரம் கிடைத்திருக்கும் என்ற ஒரு சூழல் அங்கு இருக்கிறது. ரெண்டாவது, America விலேயே அவர் வந்து இது மாதிரி சுற்றுப்பயணங்கள் மேற்கொண்டால் என்ன பிரச்சனைகள் வரும், அவர் மீது என்ன மாதிரியான குற்றச்சாட்டுகள் வைக்கப்படும் என்பது அவருக்கு புரியவில்லை. இன்னொரு முக்கியமான விஷயம், கடைசி விஷயம் நம்ம மறந்துடக்கூடாது. இந்த ட்ரேட் வார்ஸ், டேரிஃப் வார்ஸ் எல்லாத்துக்கும் அமெரிக்க சுப்ரீம் கோர்ட்லயே கேஸ் நடந்துட்டு இருக்கு. இவர் இது மாதிரி அது இவ்வளவு நான் ஏத்திட்டேன், அவ்வளவு நான் Congress உக்கு செனேட்டுக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தை அதிகார வரம்பின் மீறி Trump செயல்பட்டு கொண்டிருக்கிறார் என்று அவர்கள் உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்து விட்டால் Trump எடுத்த எல்லா முடிவுகளும் ரத்து செய்யப்படும். அந்த ஒரு பயம் அவருக்கு இருக்குது. கீழே விழுந்தாலும் மீசையில் மண் ஒட்டவில்லை என்று அவரே முந்திட்டு இதெல்லாம் நான் குறைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாருன்னா சேஃப் அவருக்கு. இதுதான் ட்ரம்போட நிலை.
Okay sir. Sir அற்புதமா விளக்கம் கொடுத்தீங்க சார். உங்க பொன்னான நேரத்தை Ilaya Bharatham ஒதுக்குனதுக்கு மிக்க நன்றி சார். ஜெய்ஹிந்த்.
நன்றி, ஜெய்ஹிந்த்.